மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு எவ்வாறு இருக்கும், எந்த மாதிரியான யோக பலன்கள் நடைபெறும் என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மகர ராசிக்கு குரு பகவான் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்கு நாலாம் இடத்தில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் தாயாரின் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். சொத்துக்கள் மீதான வழக்குகள் இழுபறியாக இருக்கும். மாணவர்கள் கல்வியிலே அதிக கவனம் செலுத்த நேரிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி முதல் குரு பகவான் ஐந்தில் அமர்ந்து ஒன்பது பதினொன்று அன்று ஜென்ம ராசியை பார்வையிடுவார். இதனால் வரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு தற்சமயம் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் வெளிநாட்டில் வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் அனுகூலமும் மற்றும் ஆதரவும் நிறைய கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். பொருள் வரவு இருக்கும். அதிர்ஷ்டம் போன்றவை கிடைக்கும். எதிர் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பணவரவு சரளமாக இருக்கும். செய் தொழிலிலே வளர்ச்சி பெறும். திருமண தடைகள் நீங்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிலர் வெளிநாடு சென்று மேல் கல்வி கற்க, தொழில் செய்ய, வேலையில் சேர வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் பெருகுவதால் சேமிப்பு நிறைய உண்டாகும். கடன்களை தீர் பெருமூச்சு விடுவீர்கள். ஜென்ம சனி விலகி மாத பாத சனியாக மகர ராசிக்கு தொடரப்போகிறது. மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விலக இன்னும் இரண்டரை ஆண்டுகள் உள்ளன. ஆயினும் மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதி என்பதால் சொந்த ராசி நேயர்களுக்கு அதிக தொல்லைகள் கொடுக்க மாட்டார் என்று உறுதியாக சொல்லலாம். வாக்கு சாதுரியத்தால் எதிரிகளை சமாளிப்பீர்கள். தாராளமான பணவரவு ஏற்படும். செல்வாக்கு உயரும். சில மகர ராசி நேயர்கள் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் யோகம் உண்டாகும். மாணவர்களின் கல்வியிலே நல்ல முன்னேற்றமான போக்கு காணப்படும். ராகு மூன்றில் அமர்ந்திருப்பது அற்புதமான பலன்களை ராசி நேயர்கள் தரும். மனோதைரியம் மிகுந்து காணப்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். கேது ஒன்பதில் இருப்பதால் பல கோயிலில் சென்று ஆன்மீக வழிபாடு செய்வீர்கள். தான தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய நிலை ஏற்படும். அடிக்கடி உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அனைத்தும் நலமாக நடைபெறும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட நன்மையான பலன்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசி நேயர்கள் அற்புதமான யோகமான பலமான ஏற்றமான ஆண்டாக அமையும் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.